ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம மாடி தோட்டத்தில் வந்து வீடியோ பார்க்க போகிறோங்க. ஃபார்மில் வந்து வீடியோ கிடையாது. மாடி தோட்டம் வீடியோ வராது அப்படின்ட்டு நினைக்காதீங்க. எப்பொழுதும் போல் நம்ம மாடி தோட்டத்தில் அறுவடை வீடியோவும் வரும், அப்புறம் அப்டேட் வீடியோவும் வரும். அப்புறம் புதுசாக ஏதாவது விதைகள் நான் போட்டேன்னா கூட அதை கூட வீடியோ வந்து போடுறேன். இன்றைக்கி வந்து நம்ம மாடி தோட்டத்தில் அப்டேட் வீடியோ வந்து பார்ப்போங்க. நம்ம மாடி தோட்டத்தில் என்னென்ன செடிகள் வந்து இப்போ நமக்கு அறுவடை கொடுத்துக்கிட்டு இருக்குது, நான் என்ன செடிகள் இந்த மாதம் எல்லாம் போட்டிருக்கேன் அப்படின்ட்டு பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்கள் வீட்டு தோட்டம் மற்றும் மாடி தோட்டத்திற்கு தேவையான தரமான நாட்டு விதைகள், உயிர் உரங்கள், வேப்ப புண்ணாக்கு, கடலை புண்ணாக்கு, பஞ்சகவியம், மீன் அமிலம், குரோபேக்ஸ் இதெல்லாம் எங்கள்கிட்ட கிடைக்குங்க. ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களுக்கு டீட்டெயில் எல்லாம் அனுப்பி வைப்போம். பொருட்கள் பார்த்தீங்கன்னா கொரியர் மூலமாக நம்ம எல்லா இடத்துக்கும் அனுப்பி வைப்போம். இன்றைக்கி நம்ம ஃபஸ்ட்டு பூக்கள்லேருந்தே பார்க்க ஆரம்பிச்சிருவோம். முதல்ல நீங்கள் பார்க்குற பூ என்னென்னா ஜினியா. ஜினியாவில் வந்து ரெட் கலர் வந்து இப்போ இருக்குது. ஏற்கனவே வந்து பிங்க் கலர் வந்து போட்டு விட்டுருந்தேன். அது நிறைய பூக்கள் பூத்து அந்த பூக்கள் எல்லாம் ஓஞ்சி இப்போ செடி வந்து கொஞ்சம் காஞ்சிருச்சு. அதை பிடுங்கி போட்டுட்டேன். இப்போ நம்ம தோட்டத்தில் இருக்க ஜினியா வந்து ரெட் கலர் ஜினியா தான் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வாடாமல்லி வந்து போட்டு விட்டுருக்கேன். வாடாமல்லியெல்லாம் பார்த்தீங்கன்னா வெயிலை தாங்கி வளரக்கூடிய ஒரு பூங்க. இது வந்து லைட் ரோஸ் கலராக இருக்கிற வாடாமல்லி. அடுத்து வந்து கோழி கொண்டை. கோழி கொண்டை வந்து ஒரு அஞ்சு செடி கிட்ட போட்டு விட்டுருக்கேங்க. அந்த செடி வந்து என்னோட ஷோல்டர் வரைக்கும் நிற்கிதுங்க. நான் நடந்து போனேன்னா தோட்டத்துக்குள்ளே நடந்து போகும்போது என்னோட ஷோல்டர் கிட்ட இருக்கும். பூ நல்லா அழகாக இருக்குங்க பார்க்கறதுக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா சக்கரவள்ளி கிழங்கு. சக்கரவள்ளி கிழங்குலேயே பர்பிள் கலர் வந்து போட்டு விட்டுருக்கேங்க. இதில் கிழங்கு வச்சதையே நான் கவனிக்கவே இல்லைங்க. இது நட்டு கிட்டத்தட்ட ரெண்டரை மாதத்துக்கு மேலே ஆகுது. ஒரு நாள் தண்ணி விடும்போது மேலேயே கிழங்கு தெரிஞ்சுது. எனக்கே ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. ஏன்னா ஏற்கனவே நாங்கள் ஒரு தடவை போட்டிருந்தோம், அந்த அளவு எனக்கு வந்து ஈல்டு கிடைக்கல. சரி மறுபடியும் ட்ரை பண்ணுவோன்னு போட்டு விட்டேன். இது மேலேயே கிழங்கு தெரியுது. உள்ளே எவ்வளோ இருக்குன்ட்டு தெரியல. இன்னும் ஒரு பதினஞ்சு இருபது நாள் கழித்து ஹார்வெஸ்ட் பண்ணலாம் அப்படின்ட்டு இருக்கேன். ரொம்ப நாளாகவே நம்ம வீடியோவில் வந்து கொழுமிச்சையை காமிக்காமையே இருந்தேன். ஏன்னா காய் வந்து காய்க்காமல் இருந்தது. இப்போ வந்து கொத்து கொத்தாக காய் பிடிச்சிருக்குதுங்க. ஒவ்வொரு கொத்துலேயும் பார்த்தீங்கன்னா ஆறு காய் ஏழு காய் இந்த மாதிரி இருக்குது. நிறைய பூக்களும் வச்சிருக்குது. இந்த பழச்செடிகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா சம்மரில் தாங்க நிறைய பூக்கள் வைக்கும், நிறைய காய்களும் கொடுக்கும். நம்ம தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா சம்மரில் காய் செடி காய்க்கலன்னா கூட இந்த பழச்செடிகள் வச்சு வச்சுருந்தீங்க அப்படின்னா அது வந்து நமக்கு நல்ல ஈல்டு கொடுக்கும். கத்திரிக்காயில் பார்த்தீங்கன்னா தொப்பி கத்திரி ஏற்கனவே ஒரு ரெண்டு செடி வச்சுருந்தேன். அது வந்து பூக்கள் நிறைய பூத்து அது கொட்டிக்கிட்டு தான் இருக்குது. ஒன்று ரெண்டு காய் தான் காய்ச்சிருக்குது. அப்புறம் புதுசாக ஒரு ரெண்டு செடி வச்சுருக்கேன். அந்த ரெண்டு செடி தான் இது. இது எப்படி பூக்கள் வச்சு காய்கள் வந்து காய்க்குது அப்படின்ட்டு வெயிட் பண்ணி பார்ப்போம். மற்ற கத்திரிக்காய் செடிகள் எல்லாம் காய்கள் நல்லாவே காய்க்குது. அதையும் உங்கள்கிட்ட காமிக்கிறேன். பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா வெண்டைக்காய் செடிகள் எவ்வளோ ஜம்முன்னு இருக்குது பாருங்கள். இந்த சம்மர்லேயும் வெண்டைக்காய் வந்து சூப்பராகவே இருக்குது. ஏன்னா வெயில் காலத்தில் வந்து சில காய்கறி செடிகள் வந்து நல்லாவே ஈல்டு கொடுக்கும். அதில் ஒன்று பார்த்தீங்கன்னா வெண்டைக்காய். இதில் காய் பாருங்க, அப்படியே கிட்ட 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 நிறைய இருக்குது. சம்மரில் பார்த்தீங்கன்னா வெண்டைக்காய் போடலாம், அப்புறம் கொத்தவரங்காய் போடலாம், காராமணியும் போடலாம், கத்திரி, மிளகாய் இதெல்லாம் போடலாம். கொடி வகைகளில் பார்த்தீங்கன்னா பீர்க்கங்காய், பாகற்காய், புடலங்காய் இது வந்து போடலாங்க. இதெல்லாம் நீங்கள் ட்ரை பண்ணுங்க.
புதுசாக இப்போ தான் தோட்டம் போட போகிறீங்க அப்படின்னா இன்னும் ஒரு மாதம் வெயிட் பண்ணிவிட்டு அப்புறமா போடுங்க. ஏற்கனவே தோட்டம் வச்சுருக்கிறவங்க இதெல்லாம் நீங்கள் ட்ரை பண்ணலாம். இந்த இடத்துக்கு வந்து ஒரு அஞ்சு செடி இருக்குதுங்க. அஞ்சு செடியிலையும் பார்த்தீங்கன்னா ரெண்டு நாளைக்கு ஒருக்கா இல்லை மூணு நாளைக்கு ஒருக்கா அஞ்சு காய் வந்து கிடைக்குது. அப்படியே பேட்ச் பேட்சாக செடிகள் வந்து காலியாக காலியாக ஒரு அஞ்சு அஞ்சு செடியாக வச்சுக்கிட்டே இருக்கேங்க. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா கொத்தவரங்காய். கொத்தவரங்காய் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் போடும்போது ஒரு மூணு செடி போட்டு விட்டேன். அதில் பார்த்தீங்கன்னா ஒரு செடி கொஞ்சம் நோய் தாக்குதல் வந்துருச்சு. ஏன்னா ரெண்டு செடி ஜம்முன்னு வளர்ந்து காய் பார்த்தீங்கன்னா அப்படியே கொத்து கொத்தா வச்சிருக்குதுங்க. கொத்தவரங்காய் செடி சம்மரில் எந்த நோய் தாக்குதலும் இல்லாமல் அட்டகாசமாக வளருதுங்க. நானும் மழை காலத்துலலாம் ட்ரை பண்ணுவேன். மழை காலத்தில் எனக்கு கொத்தவரங்காய் செடி வளரவே வளராது. ஏன்னா நோய் தாக்குதல் வந்துடும். ரொம்ப ஈரப்பதமாக இருந்துக்கிட்டே இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த இலைகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா கருப்பு கருப்பாக ஆயிரும், தண்டெல்லாம் கருப்பு கருப்பாக இருக்கும், இலை சுருட்டல் நிறைய வரும். ஆனால் இப்போ சம்மரில் சூப்பராகவே வருது. அதனால் மறுபடியும் ஒரு நாலஞ்சு செடி போட்டு விட்டுருக்கேன். பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா செரி டொமேட்டோ, இது பழைய செடி. அப்படியே ஒரு செடி மட்டும் புதுசாக தளிர் வந்தது, காய்கள் காய்ச்சி முடிச்சு சரி வரட்டும்னு அப்படியே அந்த ஒரு செடியை மட்டும் எடுக்காமல் விட்டுருந்தேன். முள்ளங்கி வந்து போட்டு விட்டுருக்கேங்க. ஏன்னா சம்மரில் வந்து முள்ளங்கி போடலாம், போட்டு விட்டுருக்கேன் ஒரு பேக்கில். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தஞ்சி முள்ளங்கி கிட்ட போட்டு விட்டுருக்கேன். நல்லாவே வந்திருக்குது. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா இது வந்து பழவெள்ளரி. பழ வெள்ளரியில பார்த்தீங்கன்னா பூக்கள் வச்சு இப்போ பிஞ்சு போட ஆரம்பிச்சாச்சு. இந்த வெள்ளரி வந்து எங்கள் பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். பிஞ்சு வெள்ளரியை விட இதை ரொம்ப லைக் பண்ணி சாப்பிட்றாங்க. எங்கள் பெரிய பையன் ரொம்ப லைக் பண்ணி சாப்பிட்றாப்புல. ஆனால் இது அறுவடைக்கு வர்றதுக்கு எப்படின்னு ஒரு பத்து நாள் ஆகும்ன்ட்டு நினைக்கிறேன். இப்போ வந்து நமக்கு அறுவடைக்கு ரெடியாக இருக்கிறது பிஞ்சு வெள்ளரி இருக்குது. அதையும் உங்கள்கிட்ட நான் காமிக்கிறேன். இது பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ரெண்டு பேக்ல வந்து கொத்தவரங்காய் இருக்குது. இந்த கொத்தவரங்காய் செடி மட்டும் பார்த்தீங்கன்னா அந்த பக்க கிளைகள் வளருதுங்க. மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா கொத்தவரங்காயில பக்க கிளைகள் வந்து பார்த்துருக்க மாட்டீங்க. அப்படியே நேராக ஒரே ஒரு கிளை மட்டும் போய்கிட்டே இருக்கும். இதில் வந்து பக்க கிளைகள் வந்திருக்குது இந்த ரெண்டு செடியிலையுமே. அப்படியே பேட்ச் பேட்சாக போட்டுக்கிட்டே இருக்குங்க. இப்போ கூட மறுபடியும் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு ஆறு செடி வந்து போட்டு விட்டுருக்கேன். ஏன்னா ஒரே நேரத்தில் போடுறதுக்கு பேக் வந்து கிடைக்க மாட்டேங்குது. அப்பப்போ காலியாக காலியாக போட்டுக்கிட்டு இருக்கேன். மிளகாயிலேயே பார்த்தீங்கன்னா கருப்பு மிளகாய் வந்து ஒரு செடி வச்சு விட்டுருந்தேன். அது ஃபஸ்ட்டு வந்து ஒரே ஒரு காய் மட்டும்தான் காய்ச்சிது. நல்லா அழகாக இருந்தது, கருப்பு கலரில் காயும். இப்போ வந்து நிறைய பூக்கள் வந்து வச்சிருக்குதுங்க. அதோட பூக்கள் பார்த்தீங்கன்னா பார்க்கறதுக்கு அவ்வளோ ஒரு அழகாக இருக்குது. நல்லா அடர் ஊதா நிறத்தில் சூப்பராக இருக்குதுங்க பார்க்கறதுக்கு. இது வந்து காய் பிடிச்சோன்னா உங்கள்கிட்ட காமிக்கிறேன். பக்கத்துலேயே அப்படியே போனோம்னா காராமணி. காராமணிலேயே பார்த்தீங்கன்னா குட்டை காராமணியும் போட்டு விட்டுருக்கேன். அப்படியே லாங் பீனுன்ட்டு சொல்லுவாங்களா, அதுவும் போட்டிருக்கேன். ஒரு அஞ்சு செடி, அஞ்சு கொடி, இது செடி இல்லை கொடி போட்டு விட்டுருக்கேன். செடி காராமணி நான் போடலைங்க. எனக்கு வந்து மோஸ்ட்லி இந்த கொடி காராமணி எனக்கு நிறைய ஈல்டு கொடுக்குற மாதிரி இருக்கும். அதனால கொடி காராமணி போட்டு விட்டுருக்கேன். இந்த வெயில்லையும் பாருங்க அட்டகாசமாக வளர்ந்து வந்திருக்கு. பூக்களும் வச்சிருக்குது. பூக்கள் வந்து உதிரவே இல்லைங்க, அப்படியே பிஞ்சு போட்டுருன்னு நினைக்கிறேன்.
அடுத்து பார்த்தீங்கன்னா ஸ்வீட் லைம். ஸ்வீட் லைமில் நிறைய பிஞ்சு போட்டிருக்குதுங்க. வீடியோவில் அந்த அளவு தெரியல, எல்லாம் குட்டி குட்டியாக இருக்குது, நிறைய பிஞ்சு போட்டிருக்குது. கொஞ்சம் வீடியோ இந்த இடத்துக்கு எடுக்கும்போது வெயில் அதிகமாக இருந்தது, அதனால வீடியோ கொஞ்சம் கிளாரிட்டி இல்லாமல் இருக்கும். நிறைய பிஞ்சு போட்டிருக்கு. ஆனால் இந்த செடி வந்து ரொம்ப புஷியாக வளரலை, சின்னதாக தான் இருக்குது. ஆனால் காய் மட்டும் நிறைய காய்க்குதுங்க. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா கரும்பு. நான் கரும்பு வந்து சொல்லிக்கிட்டே இருந்தேன் இல்லைங்களா, வேறு பேக்கில் வந்து மாற்றணுன்ட்டு இருக்கேன் அப்படின்ட்டு சொல்லி வேறு பேக்கில் மாற்றிட்டேங்க. அந்த பழைய பேக்கில் இருக்க கரும்பை எல்லாம் பிடுங்கி போட்டுட்டு அதை கொட்டிட்டு வேறு பேக்கில் வந்து வச்சுருக்கேன். அது ஃபுல்லாக வேர் ஆயிடுச்சுங்க. வேராகி தான் அந்த கரும்போட வளர்ச்சி அவ்வளோ மோசமாக இருந்திருக்குது. இப்போ புதுசாக வச்சுருக்கேன். இந்த வருஷம் நல்லா இருக்கும்ட்டு நினைக்கிறேன். நல்லா வளர்ந்து வந்துருச்சு. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா மாதுளை பிளான்ட்டு. இது வந்து அந்த நாட்டு மாதுளைன்ட்டு சொல்லுவோம் இல்லைங்களா, மேலே வந்து வெள்ளை நிறமாக தான் இருக்கும், சிகப்பாக இருக்காது. அந்த மாதுளை கொஞ்சம் இந்த செடியில் பார்த்தீங்கன்னா நோய் தாக்குதல் அதிகமாக இருந்தது. அதனால என்ன பண்ணுனேன்னா எல்லாத்தையும் நுனியெல்லாம் கட் பண்ணி போட்டுட்டு கொஞ்சம் செடியை காய விட்டுட்டேன். காய விட்டுட்டு அதுக்கப்புறம் தண்ணி விட்டோம். புது தளிர்கள் எல்லாம் நல்லா வளருது. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா கோழிக்கொண்டை செடியும் ஒன்று இருக்குது. இந்த கோழிக்கொண்டை செடி பார்த்தீங்கன்னா அந்த அத்தி பிளான்ட்லயே பார்த்தீங்கன்னா வளர்ந்து நிற்கிது. அத்தியில பார்த்தீங்கன்னா காய் இப்போ நிறைய பிடிச்சிருக்குது. அதுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா பழ வெள்ளரி ஒரு கொடி ஒன்று போட்டு விட்டுருக்கேன். இது பார்த்தீங்கன்னா மினி ஆரஞ்சு. மினி ஆரஞ்சுலேயும் இப்போ பூ வச்சிருக்குது. காயும் பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு இருக்குது. இது என்னோட ஃபேவரட் பிளான்ட்டு, எனக்கு ரொம்ப பிடிச்ச பழம் இது. அடுத்து வந்து நம்ம தோட்டத்தில் இருக்க கத்திரிக்காய் செடிகளை வந்து பார்க்க ஆரம்பிச்சிருவோம். கத்திரிக்காய் செடி பார்த்தீங்கன்னா நம்ம தோட்டத்தில் வந்து இப்போ ஒரு அஞ்சு செடி தான் இருக்குது. அஞ்சு செடியும் பார்த்தீங்கன்னா காய் வந்து நல்லாவே கொடுத்துக்கிட்டு இருக்குது. தொப்பி கத்திரியில பூ வந்து உதிர்ந்துக்கிட்டே இருந்தாலும் இந்த கத்திரிக்காய் செடிகள் வந்து நமக்கு நல்லாவே காய் கொடுத்துக்கிட்டு இருக்குது. இது வந்து பச்சை குண்டு கத்திரி. பச்சை குண்டு கத்திரியும் நல்லாவே காய் கொடுத்துக்கிட்டு இருக்குது. பூக்கள் நிறைய வச்சு பிஞ்சு நிறைய பிடிச்சிருக்குது. இதை அறுவடை பண்ணுறப்ப நான் உங்கள்கிட்ட காமிக்கிறேன். சம்மர்ல இந்த கத்திரிக்காய்லாம் நல்லாவே வளருங்க, அதுக்கெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. என்ன ஒன்று வெள்ளைப்பூச்சி தாக்குதல் இலைகளுக்கு அடியில் நிறைய இருக்குது. அதை வந்து கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணுறது கஷ்டமாக இருக்குது. வேற எந்த பிரச்சனையும் இல்லை. இங்கே ஒரு செடி இருக்குது பாருங்க, இதில் பூக்கள் நிறைய இருக்குதுங்க. கத்திரிக்காயில வந்து இப்போ ஒரு பத்து வெரைட்டி நாற்று போட்டு விட்டுருக்கேங்க. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம ஃபார்மில் நடுறதுக்காக போட்டு விட்டுருக்கேன். அப்படியே அந்த பத்து வெரைட்டியை நம்ம மாடி தோட்டத்துலேயே ஒவ்வொரு செடி வைக்கலாம் அப்படின்ட்டு இருக்குங்க. எல்லாம் பார்த்தா சின்னதாக இருக்குது நாற்றெல்லாம், வளர்ந்ததுக்கப்புறம் நடணும். அப்படியே பார்த்தீங்கன்னா வெள்ளரி, பிஞ்சு வெள்ளரி, பிஞ்சு வெள்ளரி இப்போ அப்படியே ஒவ்வொரு கொடியாக போட்டு விட்டுக்கிட்டே இருக்கேன். இப்போ வந்து இந்த கொடியில் நமக்கு நல்லா ஈல்டு வந்து கொடுத்துக்கிட்டு இருக்குதுங்க. இப்போ கூட வந்து இந்த ஒரே கொடியில வந்து ஒரு நாலஞ்சு பிஞ்சு கிட்ட இருக்குதுங்க. நிறைய வெள்ளரி வந்து இப்போ போட்டு விட்டுருக்கேன். அப்படியே ஒவ்வொரு பேகு காலியாவ காலியாவ ஒவ்வொரு கொடியாக போட்டுக்கிட்டே இருக்கிறேங்க. ஏன்னா பசங்க வெள்ளரி ரொம்ப நாள் ஆச்சு போட்டு, ஏன் போடலை அப்படின்ட்டு கேட்டாங்க. அதனால இப்போ நிறைய போட்டு விட்டுக்கிட்டே இருக்கேன் ஒன்று ஒன்றா. ஏன்னா இப்போ கொஞ்ச நாளாக நம்ம தக்காளி அறுவடை பண்ணினதுனால எல்லாம் தக்காளி செடியாக இருந்தது. அதெல்லாம் முடிஞ்ச உடனே அப்படியே ஒன்று ஒன்றா வேற வேற போட ஆரம்பிச்சுட்டேன். அடுத்து பார்த்தீங்கன்னா கோவக்காய். நம்ம மாடி தோட்டத்தில் கோவக்காய் ரெண்டு கொடி இருக்குன்ட்டு ஆல்ரெடி உங்களுக்கு தெரியும். நல்லா வந்து நமக்கு ஈல்டு கொடுத்துக்கிட்டு இருக்குது. நமக்கு தேவையான காய் வாரத்தில் ஒரு முறை பறிக்கிற மாதிரி இருக்குதுங்க.
ரெண்டு கொடி இருந்தால் தான் நமக்கு தேவையான காய் வந்து கிடைக்குது. ஒரு கொடியில் வந்து அந்த அளவு பத்த மாட்டேங்குது. ரெண்டு கொடி அதனால தான் வச்சோம். கோவக்காய் கொடி எப்பொழுதுமே நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குங்க. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். நான் ரேட் எவ்வளவு, ஷிப்பிங் சார்ஜ் எவ்வளவுன்ட்டு சொல்கிறேன். நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள் வாட்ஸ்அப்புக்கு. அடுத்து வந்து கொத்து லெமன். இந்த கொத்து லெமன் வந்து நம்ம மாடி தோட்டம் ஆரம்பித்தப்பயே வச்ச செடிங்க. நல்லாவே ஈல்டு வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கு, இன்னமும் கொடுத்துக்கிட்டு இருக்குதுங்க. ஆனால் அப்பப்போ இடையில எப்பயாவது கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கும், காயே இருக்காது. இப்போ வந்து நிறைய பிஞ்சு போட்டுருக்குது, அப்படியே கொத்து கொத்தா இருக்குதுங்க. வெடிச்சு போய் கூட இருக்குது பாருங்க பழம். இதில் வந்து ஊறுகாய் போடுவாங்கங்க. நல்லா சதை பிடிப்பாக இருக்கும். ஊறுகாய் போடுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம், ரொம்ப நல்லா இருக்கும் இது. சிகப்பு கலர் கார்ன் வந்து நிறைய போட்டு விட்டுருந்தேங்க. அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுக்கிட்டே இருந்தேன். இப்போ ஒன்று ஒன்றா அறுவடை பண்ணிக்கிட்டே இருக்கேன். இப்போ வந்து ஒரு நாலு கார்ன் செடி வந்து இருக்குது. இனிமேல் கார்ன்லாம் பார்த்தீங்கன்னா ஃபார்மில் போட்டுக்கலாம் அப்படின்ட்டு இருக்கேன். இனிமேல் மாடி தோட்டத்தில் போட வேணாம் அப்படின்ட்டு இருக்கேன். ஏன்னா அதோட வேர்கள் வந்து நிறைய போயிடுறதுனால அந்த வேரை மண்ணை கொட்டி பேக்லேருந்து எடுக்கிறதுக்கே அவ்வளோ கஷ்டமாக இருக்குதுங்க. இன்றைக்கி கூட ஒரு பேக்கை எடுத்தோம், ரொம்ப கஷ்டப்பட்டு எடுத்தோம், நானும் என் சின்ன பையனும். அப்படியே பக்கத்தில் பார்த்தீங்கன்னா டிராகன் ஃப்ரூட் பிளான்ட்டு. இப்போ பூ வைக்கிற டைம் தான். ஆனால் என்னவோ தெரியல, நம்ம பிளான்ட்டில் இன்னும் பூ வைக்க காணோம். இனிமேல் வைக்கும்ன்ட்டு நினைக்கிறேன். பார்ப்போம், வெயிட் பண்ணி பார்ப்போமே. நம்ம மாடி தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா பொன்னாங்கண்ணி கீரை எப்பொழுதும் இருந்துக்கிட்டே இருக்குங்க. இது வந்து ரொம்ப நாளாகவே நம்ம தோட்டத்தில் இருக்குது. இந்த மூணு பாட்டில் மூணு பாட்டில் பார்த்தீங்கன்னா நான் வாரத்தில் ஒரு பாட்டில் வந்து அறுவடை பண்ணுவேன். இந்த வாரம் ஒரு பாட்டில் அறுவடை பண்ணேன்னா அடுத்த வாரம் ஒன்று, அடுத்த வாரம் ஒன்று, அப்படி மாற்றி மாற்றி பறிச்சுக்கிட்டே இருப்பேங்க. எனக்கு ரெகுலராக கீரை வந்து இதில் கிடச்சிக்கிட்டே இருக்கும். அப்படியே பார்த்தீங்கன்னா சிறுகீரை வந்து போட்டு விட்டுருக்கேன். இதெல்லாம் வந்து இப்போ சம்மரில் தான் போடுறது. அந்த பொன்னாங்கண்ணி கீரை மட்டும் நம்ம மழை காலத்துலேயும் இருக்கும். இதெல்லாம் இப்போ சம்மரில் போடுற கீரை. அடுத்து இது பார்த்தீங்கன்னா மயில் கீரை, ரொம்ப அழகாக இருக்குங்க. டபுள் கலராக சூப்பராக இருக்குது பார்க்கறதுக்கே. அப்படியே இதில் பார்த்தீங்கன்னா முளைக்கீரை. இது வந்து ஏற்கனவே இதில் ஒரு கட்டு அளவு பறிச்சிட்டேங்க. நல்லா வளர்ந்து இருந்ததாக பறித்து எடுத்துட்டேன். அப்புறம் சின்னதாக இருக்கிறதெல்லாம் இப்போ தான் வளர்ந்து வந்துக்கிட்டு இருக்குது. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு பாட்டு வந்து காலியாக இருக்குது பாருங்கள். அது வந்து இனிமே தான் போடணும். இப்போ முளைக்கீரை அறுவடை பண்ணினதுக்கப்புறம் ஒரு பாட்டில் வந்து போடுவேன். அதுக்கப்புறம் மயில் கீரை வந்து அறுவடை பண்ணினதுக்கப்புறம் இன்னொரு பாட்டில் வந்து போடுவேன். வாரத்தில் ரெண்டு நாள் நமக்கு இந்த பேக்கில் கீரை கிடைக்கிற மாதிரி போட்டுக்குவேங்க. ஒரே சமயத்தில் எல்லா பேக்லையும் போட்டு விட்டுட்டோம் அப்படின்னா ஒரே சமயத்தில் கீரைகள் வந்து வந்துடும், நமக்கு வேஸ்ட்டாக போயிடும். அதனால் பிளான் பண்ணி போட்டுக்கிறது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம மாடி தோட்டத்தில் ஒரு அப்டேட் வீடியோ பார்த்தீங்க. இன்னும் பார்த்தீங்கன்னா புதுசாக விதைகள் வந்து போட்டிருக்கேன். அதெல்லாம் வந்து முளைச்சி வந்திருக்குது. அதெல்லாம் வளர்ந்ததுக்கப்புறம் நான் வந்து உங்கள்கிட்ட காமிக்கிறேங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம மாடி தோட்டம் அப்டேட் வீடியோ வந்து பார்த்தீங்க. அடுத்த வீடியோ வந்து முடிஞ்சால் நான் ஒரு அறுவடை வீடியோ வந்து கொடுக்குறேன். நம்ம மாடி தோட்டத்தில் அறுவடை வீடியோ வந்து கொடுக்குறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோ வந்து முடிச்சுக்கிறேன். மீண்டும் ஒரு அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி. Happy gardening.